காலையிலே கோழி இன்னும் உள்ளே இருக்குன்னு பார்த்தா, ஓஹோ, தலைவர் அடைய அடையில விழுந்துட்டாங்க, கொத்த வராங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆல்ரெடியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச முட்டை அதை எங்கே வச்சுருக்கேன்னா இங்கே ஒளிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அம்மாவுக்கு தெரிஞ்சால் ஆம்லேட் போட்டுருவாங்கன்னு சொல்லி இங்கே ஒளிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச முட்டை ஏழு முட்டையை வைக்கணும். நம்மகிட்ட ஆறு முட்டை தான் இருக்குது. ஓஹோ, பையன் போல் ஏற்கனவே ஒரு முட்டை போட்டு தான் வச்சுருக்காங்கோ. இங்கே நம்மகிட்ட ஒரு ஆறு முட்டை இருக்குது, ஏழு முட்டையோட வச்சிடலாம். பக்கத்தில் ஒரு இரும்பு துண்டு வைப்பாங்க, அது எல்லாம் வழக்கமாக. அது எதுக்குன்னு எனக்கும் தெரில, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ஒவ்வொன்றா எடுத்து ஜெயிக்க ஆரம்பிச்சாச்சு. தலைவர் சவுண்டு ஓவராக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே கூல், அங்கே போய் உட்காந்துடுங்க. நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ம்.